ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்டமான முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடக்க போகுதுங்கிறது நம்ம கேள்விப்பட்டோம். அது வந்து அக்டோபர் 27 வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது அறிவிக்கையே வந்துருச்சு. அறிவிப்பும் நம்ம தலைவர் வந்து தளபதி அவர்கள் வந்து வெளியிட்டார். என்ன அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஸோ அதனால் அங்கே வந்து பணிகள் வந்து மும்முரமாக நடக்கப்பட்டுட்டு இருக்குது. ஸோ அந்த பணிகளை வந்து மேற்கொள்கிறதுக்காக 23 முதல் 30 குழுக்கள் வந்து அமைக்க போகிறதாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குழுவிலையும் வந்து 12 முதல் 6 நபர்கள் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக அதுக்கேற்ப மாதிரி மாநாடை வந்து அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. இந்த குழுக்கள் வந்து ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. எல்லாருமே வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. பொதுக்குழுக்கு வந்து மாநாடுக்கு வந்து கூப்பிடும்போது அது அவங்க வந்து எப்படி வந்து வர்றாங்க, எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே அவங்க வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இப்போ இந்த ஆர்கனைசிங் கமிட்டி வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து ஆலோசனை கூட்டம் வந்து கூட நடந்திருக்கு. ஸோ தளபதி அவர்கள் தலைமையில் நடக்க போகிற இந்த முதல் மாநாட்டுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா மாவட்டங்களிலிருந்து தொண்டர்கள் வந்து வருவாங்க, தோழர்கள் வருவாங்க. ஸோ அதை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட்டம் இன்றைக்கி நடத்தியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்த போகிறாங்க. எஸ் மக்களை, இந்த மாநாட்டுக்காக தமிழகம் முழுவதும் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி வந்து என்ன பேச போகிறாரு, என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருமே அவளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.